வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு ஒரு பெரிய புள்ளியை பற்றி பேச போகிறோம். சமூக வலைதளங்களில் படு வைரலாக பரவி வரும் பேர் வேடன். இவர் பேர் வந்து இயற்கையான பேர் வேடன் இல்லை. ஒரு five years back voice of voiceless voice of voiceless அப்படிங்கிற ஒரு மியூசிக் ஆல்பத்தை வெளியிட்டார். அது ரொம்ப படு வைரலாக மூவ் ஆயிடுச்சு. அதனால இனிமே பேர் வந்து ஹரிதாஸ் முரளி கிடையாது, வேடன் அப்படின்னு பேரை மாற்றி வச்சுட்டார். இந்த வேடன் என்ன வேட்டு வச்சிருக்கார் அப்படிங்கிறத இப்போ கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கலாம். நல்லா புரிஞ்சுங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு இன்பம் அதிகமா போதோ அவ்வளோக்கு அவ்வளோ துன்பம் அதிகமா கிடைக்கும். உதாரணத்துக்கு நடந்து போறவன் கீழே விழுந்தா தானே ஏஞ்சிப்பான். மோட்டார்ல போறவன் கீழே விழுந்தானா ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து தூக்கி விடுவான். கார்ல போறவன் அடிபட்டானா நாலு பேர் தான் தூக்கணும். பிளைட்ல போறவன் கீழே விழுந்தா கரும்பு பண்ணவே எலும்பு கிடைக்காது. இதுதான் அதுக்கும் இந்த படு வைரலுக்கும் ஒரே நாள்ல ரீச் ஆகிறோம் பாருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உயரம் போறோம்னா பொத்துன்னு கீழே வந்தோம், அப்ப எந்திரிக்க முடியாது. இதே கட்டத்துல தான் இந்த வேடன் இருந்திருக்காரு. இந்த மியூசிக்ல ரொம்ப பெரிய லெவலில் போயிட்டே இருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து படு வைரலானதுக்கு அப்புறம் தமிழ்லையும் மலையாளத்திலையும் ஏகப்பட்ட ரசிகர்கள், சொல்ல முடியாத ரசிகர்கள், ரசிகர் பட்டாளம் அதிகமாயிடுச்சு. இந்த ஒரு பாட்டு ஒன்று பாடுறாருலே, அதில் வந்து ரசிகர் பட்டாளம் அதிகமாயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு மீ டூ அப்படிங்கிற ஒரு புகார் வருது. அதில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டு கேட்டுறாரு, அதோட மன்னிச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறமா கடந்த ஏப்ரல் மாதம் கஞ்சா வச்சிருந்ததா வந்து வேடனை கொச்சியில வச்சு கைது செய்யறாங்க. ஏப்ரல் மாதம் கஞ்சா வச்சிருந்ததா சொல்லி கொச்சியில வச்சு வேடனை கைது செய்யறாங்க. கைது செய்து ரெண்டு மணி நேரம் இங்க வெளியில வரல, புலிப்பல் வச்சிருந்த நகம் போட்டிருந்திருக்காரு. உடனே வந்து Kerala வனத்துறை கைது செய்து திரும்பி ஜெயில போடுறாங்க. சொந்த ஜாமீன்ல கோர்ட் வந்து விடுவிக்குது அவரை, விடுவித்து வெளியே வந்துட்டார். இப்படி வந்து சர்ச்சைக்கு ஆளான, அடிக்கடி சர்ச்சை தான் இவருக்கு, புரியுதா? எந்த அளவுக்கு அந்த பாட்டுல அதிகமா இருக்காரோ அந்த அளவுக்கு இந்த சர்ச்சையிலேயே இருப்பார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெளியே வந்தோடனே இவர் வந்து மஞ்சு மேல் பாய்ஸ் நரவேட்டை ஆகிய படத்துல ஒரு ஒரு பாட்டுன்னு நினைக்கிறேன், ரெண்டு பாட்டு எழுதி இவரே இசையமைத்து பயங்கர ஹிட் ஆயிருக்கு. இவரே இசையமைத்து ரெண்டு பாட்டுமே பயங்கரமா ஹிட் ஆயிருக்குது. அடுத்து இவர் என்ன பண்றாருன்னா, கோட்டயம் பகுதியைச் சேர்ந்த இளம் பெண், நல்லா புரிஞ்சுங்க, கோட்டயம் பகுதியைச் சேர்ந்த இளம் பெண் சமூக வலைதளம் மூலம் இவர்கிட்ட ரொம்ப க்ளோஸா இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட நான்கு வருட காலம் வெளியூர்லாம் இவரை கூட்டு போயிருக்காங்க. அவர் போற இடத்துக்கெல்லாம் கூட்டு போயிருக்காங்க.
அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாலியல் அத்துமீறலை இவர் ஈடுபட்டிருக்காரு. பாலியல் அத்துமீறல்ல இவர் ஈடுபட்டிருக்காரு. அப்போ வந்து அவங்க வந்து கேட்டதுக்கு நான் உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன்னு இருக்காரு. ஆனா எல்லாரும் போல பழைய குருடி கதவை தரடிங்கிற மாதிரி இவரும் விலகி போன உடனே அந்த இளம் மருத்துவர் இப்போது புகார் அளிச்சிட்டாங்க. இப்ப வேடனுக்கு போலீஸ் சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க, விசாரணைக்கு வரும்படி உத்தரவு போட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன மெயின் காரணம்னா, ஒரே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நல்லவன் போல் இருப்பான் சண்டாளன். அது கரெக்டா இருக்கா? நல்லவன் போல் இருப்பான் சண்டாளன். அதை தான் நம்ம ஒத்துக்கணும். விரைவில் கைது செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா கஞ்சா வழக்கில் கைதானாரு, புலிப்பல்ல கைதானாரு. இது பாலியல் சும்மா விடாது, ஏற்கனவே உள்ளதுக்கு போட்டுட்டே இருக்காங்க. அதனால இப்ப விசாரணைக்கு அனுப்பிச்சிருக்காங்க. விசாரணை முடிஞ்ச உடனே அது உண்மைன்னா கைது செஞ்சிருவாங்க. அதனால சமூக வலைதளமா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், அது வந்து அண்ணனா இருக்கட்டும், தம்பியா இருக்கட்டும், ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். பெண்கள் கேர்ஃபுல்லா இல்லைன்னா வாழ்க்கையெல்லாம் முடிச்சிருவா. ஈஸியா பேசுறான், ஈஸியா மூவ் பண்றான், லைஃபை க்ளோஸ் பண்ணிடுறான். நிறைய கண்ணுக்கு நேரா பார்த்துட்டே இருக்கும், கண்ணுக்கு நேரா சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனா யாரும் அதை காதுல வாங்குறதே இல்லை. அதனால உங்கள் வாழ்க்கை உங்க கையில தான் இருக்குது. நீங்க தான் கேர்ஃபுல்லா டீல் பண்ணணும். செல்போனை ரொம்ப கேர்ஃபுல்லா டீல் பண்ணணும். நல்லதும் வரும், கெட்டதும் வரும். நல்லதை மட்டும்தான் எடுத்துக்கணும். தொண்ணூத்தொன்பது பர்சன்ட் கெட்டது தான் வருது, ஒரு பர்சன்ட் தான் நல்லது வரும். ஒரு பர்சன்ட் எடுத்துங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.